அரசு வேலைவாய்ப்பில் ஒரு சதவீதம் உள் இடஒதுக்கீடு உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட பார்வை மாற்றுத்திறனாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் கோபாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். கோபாலகிருஷ்ணன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். பார்வைத்திறன் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகள் ஐந்தாவது நாளாக சென்னையில் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு காவல்துறையினரால் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த பார்வைத்திறன் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கை என்னவென்றால், அரசு பணிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீட்டில் ஒரு சதவீதம் தனி இடஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் ஆசிரியர் பணி நியமனத்துக்கான பணி நியமன போட்டித் தேர்விலிருந்து ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு விலக்களிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் தொடர்ந்து பல பல்கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக கடந்த ஐந்து நாட்களாக சென்னையில் பல்வேறு இடங்களில் இந்த மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். காவல்துறையினர் இவர்களை கைது செய்வதும் பின்னாளில் இரவு நேரங்களில் இருள் சூழ்ந்த பகுதிகளில் இவர்களை இறக்கி விடுவதும் தொடர்கதையாகி வருகிறது. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு கோடம்பாக்கம் மேம்பாலம் அருகே இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுதும் இவர்கள் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டு தொடர்ந்து இரவு நேரங்களில் இவர்கள் விடுவிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று சென்னை கிண்டியில் உள்ள ரேஸ்கோர்ஸ் சாலையிலும் இவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கையை ஐந்து நாட்களாக அரசு செவி கொடுத்து கேட்காமல் இவர்களை தொடர்ந்து போராட்ட சூழலுக்கு ஆளாக்கும் நிலையிலேயே தமிழக அரசு இவர்களை விட்டு வைத்திருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளின் போராட்டம் குறித்து நேற்று தமிழக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான edappadi k palanisamy அவர்கள் குரல் கொடுத்தும் கூட தமிழக அரசு இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய பார்வை திறன் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கையை ஏற்காமல் தொடர்ந்து வஞ்சித்து வருவதாக இந்த பார்வை திறன் கொண்ட மாற்றுத்திறனாளிகள் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த ஆட்சியின் போது இவர்களுடைய கோரிக்கைக்கு அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுகவினர் உறுதுணையாக இருந்ததாகவும் தற்போது ஆட்சிக்கு வந்ததும் தங்களின் கோரிக்கையை ஏற்க மறுப்பதாகவும் மாற்றுத்திறனாளிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து காவல்துறையினர் பார்வை திறன் கொண்ட தங்களை இழிவாக பேசுவதாகவும் கண்மூடித்தனமாக தாக்குவதாகவும் இருள் சூழ்ந்த பகுதிகளில் தங்களை இறக்கிவிட்டு இரவு நேரங்களில் அல்லல் படுத்துவதாக இந்த மாற்றுத்திறனாளிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
விடியா திமுக அரசை கண்டித்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களுக்கு நன்றி கோபாலகிருஷ்ணன்.